திருமணத்திற்கே வரம் தேடும் நல்லுள்ளங்கள் கொண்ட அனைவருக்கும் நம்ம விநாயகா மேட்ரிமணி சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொள்கிறோம் நம்ம சேனலில் போடக்கூடிய வரன் விபரங்கள் அனைத்தும் முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவையே இந்த தகவல்கள் அனைத்தும் பெண் வீட்டாரின் முழு சம்மதத்தோடே பதிவிடுகிறோம் இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம சேனலில் வர வீடியோக்களை நீங்கள் பார்க்க முடியும் சரி வாங்க இன்றைக்கி இருக்கக்கூடிய சில வரன் பதிவுகளை பற்றி பார்ப்போம் மணமகளுடைய பெயர்னு பார்த்துட்டிங்கன்னா கோமதி இவங்களுக்கு வயது வந்துட்டு நாற்பது வயது இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் நாயக்கர் உட்பிரிவை சேர்ந்தவங்க இவங்களுடைய ராசி வந்துட்டு கும்ப ராசி சதயம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா டென்த் வரைக்கும் தான் படிச்சுருக்கிறதா சொல்லியிருக்காங்க இப்போதைக்கு இவங்க வந்துட்டு பனியன் கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க இவங்களுக்கு மாத வருமானம்னு பார்த்துட்டிங்கன்னா மாதம் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்கு தான் சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க ஏன்னா இவங்க வந்துட்டு முதல் திருமணம் பண்ணி தன்னுடைய கணவர் கூட வாழை பிடிக்காமல் கருத்து வேறுபாடு காரணமாக பிரிஞ்சிட்டதாகவும் சொல்கிறாங்க இவங்க மொறப்படி விவாகரத்து வாங்கிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க இவங்களுக்கு குழந்தைங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஆம்பளை பையனும் ஒரு பொ பொண்ணும் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க பொண்ணை வந்துட்டு நல்லபடியாக கட்டி கொடுத்துட்டதா சொல்லியிருக்காங்க இன்னும் பையனுக்கு தான் திருமணம் ஆகலைன்னு சொல்லியிருக்காங்க இப்போதைக்கு பையன் வந்துட்டு படித்து முடிச்சுட்டு ஃபாரின்ல போயிட்டு வேலை செஞ்சிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க பையனுக்கு ஒரு புது வீடு வந்துட்டு தனியாக கட்டிட்டு மேரேஜ் வந்துட்டு பண்ணி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிருக்காங்க இந்த மணமகள் வந்துட்டு இப்போதைக்கு தனிமையில் தான் இருக்கிறதுனால ஒரு துணை வேணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க சம்மதமும் தெரிவிச்சிருக்காங்க சொந்த வீடு இருக்கிறதா சொல்லிருக்காங்க கையில் வந்துட்டு ஒரு எட்டு லட்சம் பணம் வச்சிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க அது மட்டும் இல்லாமல் கோல்டு வந்துட்டு ஒரு இருபது பவுண்ட் வந்துட்டு நகை வச்சிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க இந்த மணமகள் வந்துட்டு திருப்பூர்ல தான் வச்சுக்கிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒன்றுமே தெரியல இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு விபரத்தையும் அனுப்பிச்சு விட்டீங்க அப்படின்னா மணமகள் வீட்டார் சைடு உங்களை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மணமகள் வீட்டார் சைட்லேருந்து உங்களுக்கு தொடர்பு செய்வாங்க அதுக்கு அடுத்த மணமகளுடைய பெயர்னு பார்த்துட்டிங்கன்னா சிபித்ரா இவங்களுக்கு வயது வந்துட்டு முப்பத்தி வயது ஆகுது இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் கொங்கு வெள்ளாளர் உட்பிரிவை சேர்ந்தவங்க இவங்களுடைய ராசி வந்துட்டு மிதுன ராசி மிருகசிரிசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா டிகிரி பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க இந்த மணமகளுடைய வேலைன்னு பார்த்துட்டிங்கன்னா கவர்மெண்ட் ஆஃபீஸில் தான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க இவங்களுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்கு தான் சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க ஏன்னா இவங்க வந்துட்டு திருமணம் ஆகி ஒன்றரை வருஷத்துலேயே தன்னுடைய கணவர் வந்துட்டு ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டதுனால இந்த மணமகளுக்கு வந்துட்டு ஊர் சார்பாகவே ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஊராட்சி ஆஃபீஸில் வந்துட்டு வேலை போட்டு தந்திருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க இந்த மணமகளுக்கு மாத வருமானம்னு பார்த்துட்டிங்கன்னா மாதம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க இந்த மணமகளுக்கு சொந்த வீடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க இவங்க வந்துட்டு செங்கல்பட்டில் தான் இப்போதைக்கு வசிச்சிக்கிட்டு இருக்கிறதா இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க இந்த மணமகளுக்கு மறுவாழ்வு கொடுக்க போகிற கணவர் வந்துட்டு எந்த கெட்ட பழக்கமும் இல்லாத ஒரு நல்ல ஆண்மகன் தேவைன்னு கேட்டிருக்கிறாங்க மற்றபடி ஜாதி வயதை பற்றிலாம் எந்த ஒரு தடையுமே கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க இவங்க வந்துட்டு டிகிரி பண்ணியிருக்கிறதுனால தன்னை மாதிரியே ஒரு டிகிரி பண்ண மாப்பிள்ளையாக இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும் தன்னை மாதிரியே ஒரு வேலையில் இருந்தாலும் ரொம்பவே நல்லாயிருக்கும்னு ஆசைப்படுறதாகவும் சொல்லியிருக்காங்க இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியல இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு விபரத்தையும் அமுச்சு விட்டீங்க பெண் வீட்டார் சைடு ஓகே அப்படின்னா அவங்களே தொடர்புகளும் செய்வாங்க